Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் 70s, 80s, 90s பிறந்தவங்க எல்லாருக்குமே இது வந்து தாராளமாக தெரிஞ்சிருக்கும். காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயோ இல்லை பக்கத்துலேயோ ஓசிலே நம்ம சாப்பிட்டு வளர்ந்த பொருட்கள் தான் இதெல்லாம். ஆனால் இந்த பொருட்கள் எல்லாம் இப்போ காசு கொடுத்தாலும் கிடைக்க மாட்டேதுங்க, அவ்வளோ காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து கொடிக்காய் புளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கொடிக்காய் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காயாகவும் இருக்கும், பழமாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசில் தெருவுக்குள்ளே அங்கங்கே விளாட்றப்ப ஒரு மரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு துரட்டி எடுத்துகிட்டு வந்து தட்டி விட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு உட்காந்து அங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம் நாங்கள். ஸோ மிந்தி வந்து வயக்காடெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அப்படி போகிறப்ப அந்த மாதிரி வரும். இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட போன சீசனில் நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்ட கொட்டையில் இந்த மரம் வளர்ந்துருக்கு. சரி பார்ப்போம் இது எத்தனை வருஷத்தில் நமக்கு காய் காய்க்குது அப்படின்னு பார்ப்போம்னு நினச்சி வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இந்த கொடிக்காய் பழத்தை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா monkey pod or black bead அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஜங்கிள் ஜிலேபி, அதாவது ஜிலேபி மாதிரி சுருண்டு சுருண்டு வளருதில்ல, அதனால் இது ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லுவாங்களாம். மெயினாக இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, மெட்ராஸ் தான், அதாவது மெட்ராஸில் உள்ள முள்ளுச்செடி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் இது கொஞ்சம் ஒரு முள்ளுச்செடி மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பழம் வந்து ஒரு துவர்ப்பு சுவையில் இருக்கும். அதனால் துவர்ப்பு சுவை உள்ள எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின் கண்டென்ட்டு, விட்டமின் சி, அதுவும் கால்சியம் கண்டென்ட் வந்து அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ இந்த கொடிக்காய் வந்து மெயினாக வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒயிட்டாக உள்ளது வந்து லைட்டாக அந்த பிங்கிஷ் அந்த மாதிரி ஆனக்கப்புறம் சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெட்டாக இருக்கிறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் துவர்ப்பு சக்தி உள்ளது தான் உங்களுக்கு இது. அதே மாதிரி இது வந்து இப்போ கிலோ 400 ரூபாங்க. ஸோ எத்தனை பேருக்கு கொடிக்காய் பழம் பிடிக்கும்? நான் காமிக்கிற ஒவ்வொரு ஃப்ரூட்லேயும் எந்த ஃப்ரூட் உங்களோட ஃபேவரைட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இது எங்கேயாவது கிடச்சா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து முந்திரி பழம். நம்ம பார்த்துருப்பீங்க, இதுதான் முந்திரி பழம். உங்கள் குழந்தைங்க யாரும் பார்க்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் காமிங்க. அந்த மேலே உள்ள முந்திரி கொட்டையை எடுத்துகிட்டு இந்த பழம் வந்து விற்பாங்க. இது மெயினாக வந்து சென்னையிலேருந்து நான் சிவகாசி போகிறப்ப அந்த டோல்கேட்டில் தான் பார்ப்பேன் நான். ஸோ அங்கே பார்த்தேன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக வாங்கிடுவேன் நான். இது வந்து 10 பழம் இருக்குங்க, 50 ருபீஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த பழம் வந்து ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே உள்ள கொட்டை தான் நமக்கு வெளியே வந்துடுதுல. முந்திரி கொட்டைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா பழத்தை விட்டு கொட்டை வெளியே இருக்கனால தான் முந்திரி கொட்டை அப்படின்னு நம்மளை சொல்கிறது. ஏதாவது ஒரு வேலை செய்யும் போதெல்லாம் முந்திரி கொட்டை மாதிரி வராது அப்படின்னா பழத்துக்குள்ளே தாங்க கொட்டை இருக்கணும். ஆனால் இந்த பழத்தில் மட்டும் வெளியே இருக்கும். அதனால தான் முந்திரி கொட்டை மாதிரி அப்படின்னு நம்மளை வந்து கமெண்ட் பண்ணுறது.
ஸோ இந்த பழத்தில் வந்து நிறையா கால்சியம் சத்து இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு இதில் நிறையா விட்டமின்ஸ் வந்து, விட்டமின்ஸ் கிடையாது, பட் பாஸ்பரஸ், கால்சியம், உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இதில் இருக்குங்க. இது வந்து கேன்சருக்கு கூட ட்ரீட்மெண்ட்டாக இந்த பழத்தை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெகுலராக வந்து நமக்கு கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து அப்படியே சாப்பிட்டு வாயில் போட்டு அப்படியே மென்று க்ரஷ் பண்ணி சாப்பிட்றப்ப அப்படியே பபிள் கம் சூ பண்ணால் எப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி வரும். லாஸ்ட்டில் சின்னதாக ஒரு சின்ன அந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து கொஞ்சமாக கொதக்கா வெளியே வரும். மற்றபடி நீங்கள் அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்றலாம். செம்ம ஜூஸியான ஃப்ரூட்டு. ஆனால் இது சாப்பிட்றப்ப கொஞ்சம் தொண்டையை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. தொண்டைக்கிட்ட கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். அதனால் குழந்தைங்க மொதல் வேணான்னு சொல்லுவாங்க. அப்புறம் 2-3 தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இல்லை அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து ஜஸ்ட்டு நாலாக கட் பண்ணி நீங்கள் ஜூஸ் மாதிரி கூட புழிஞ்சு எடுக்கலாம். உங்களுக்கு புழிஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்கள் வேறு ஏதாவது நாட்டு சர்க்கரை இல்லை கொஞ்சோண்டு சீனி அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து உங்களுக்கு க்ரஷ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு பழத்துக்குள்ளே வந்து எவ்வளோ ஜூஸ் வருது அப்படின்னு. இதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த கால்சியம் சுண்ணாம்பு சத்துங்கிறோம்ல, அந்த சுண்ணாம்பு வந்து கீழே அப்படியே படர்ந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கீழே அப்படியே ஒரு சர்க்கிள் ஷேப்பில் படர்ந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ விதின் ஒரு 2 to 3 மினிட்ஸில் அந்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு. ஸோ இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த முந்திரி பழம் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஜூஸ் போட்டு கொடுங்க. இல்லை அப்படியே சாப்பிடுவாங்கன்னா அப்படியே சாப்பிட சொல்லுங்கள். இது பல்லுக்கு அவ்வளோ உறுதிங்க. பல்லுக்குள்ளே ஏதாவது பூச்சி இருக்குது செய்யுது அப்படின்னா கூட நீங்கள் இந்த பழம் வாங்கி சாப்பிட்றப்ப ஒரு முந்திரி பருப்பில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட் அளவுக்கு இதுலேயும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து Nungu பதநீர் தாங்க. Nungu நம்ம சாதாரணமாக இப்போ மோஸ்ட்லி நிறையா இடத்துல கிடைக்க தான் செய்யுது, சென்னையிலையுமே கிடைக்கிது. ஆனால் இந்த பதனிங்கிறது வந்து எங்கள் ஊர் பக்கம் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டேதுங்க. உங்களுக்கு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில், அப்புறமா இங்கிட்டு திருநெல்வேலி, இங்கே எங்கள் ஊர் விருதுநகர், மதுரை இந்த பக்கம் கிடைக்கிற மாதிரி பயணி வந்து இங்கே கிடைக்க மாட்டேது. இங்கே வந்து சாக்ரீம் வந்து நிறையா கலந்துடுறாங்க சென்னையில். சென்னையில் ஒரு தடவை குடிச்சிட்டு அதுலேருந்து இங்கே பதனி வந்து வாங்குறதே கிடையாது. இதில் நிறையா ஸ்வீட் கண்டென்ட் வந்து சென்னையில் ஆட் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து சூப்பராக அந்த பனை ஓலையில் வச்சு கொடுக்குறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. 40 ருபீஸ் 30 ருபீஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த சீசனுக்கு 40 ருபீஸாக மாற்றிருக்காங்க. இது சரியான ஒர்த்தானதுன்னு சொல்லுவேன் நான். ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கி குடிக்கிறத விட பல மடங்கு பெனிஃபிட்டுங்க. ஒரு இளநீ 40 ரூபா 50 ரூபா அப்படின்னு வாங்கி குடிக்கிறோம்ல, அதே மாதிரி இந்த Nungu பதனி எங்கேயாவது கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த சம்மர் சீசனில் சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கேயும் கிடைக்கிது. ஆனால் பட் அது அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. பட் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சம்மர் சீசன் நெக்ஸ்ட்டு 1 மந்த் வந்து குழந்தைங்க வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஆயிலி ஐட்டம்ஸ், பிஸ்கட், அதுக்கப்புறம் கார்பனேட்டட் ட்ரிங்க்கு, கூல் ட்ரிங்க்ஸு அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்கங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் சில் பண்ணி கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ்லேயே அவைலபிள். இங்கே இந்த வந்து பாட்டில் வந்து 70 rupees, 60 rupees, 70 rupees அந்த ரேஞ்சில் விற்பாங்க உங்களுக்கு 1 லிட்டர் பாட்டில். அதே மாதிரி இந்த சீசனில் வந்து நிறையா தர்பூசணி, கிருணிப்பழம் இதெல்லாமே கிடைக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் வெள்ளரிக்காய் வந்து சூப்பராக இருக்குங்க. இங்கே உள்ள வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் அதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நான் கண்டிப்பாக கிடச்சதுன்னா உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு தடவை ஃப்ளவர் ஷோ போயிருந்தப்போ எடுத்தது தாங்க. அங்கே வந்து தென்னை குருத்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குருத்துலேருந்து அவங்க ரசாயனம் எதுவும் கலக்காமல் அப்படியே ஒரு ஜூஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு கிளாஸ் வந்து 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அங்கே. ஸோ இந்த ஜூஸ் நிஜமாவே இதுவும் பதனி குடிக்கிறப்ப வர்ற டேஸ்ட்டும் ஓரளவுக்கு ரிலேட்டடாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இதை வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், பட் காமிக்கவே முடியல. இது வந்து ஜனவரி மந்த்து வந்து சென்னையில் நடந்த ஃப்ளவர் ஷோவில் வந்து இந்த இது வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தென்னங்குருத்தில் கிடைக்கிறது உங்கள் ஊர் பக்கம் எங்கேயாவது கிடச்சதுனாலும் கண்டிப்பாக அதையும் குடிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஐஸ் ஆப்பிள் Nungu. ஒரு காலத்தில் வந்து டெய்லி இந்த சம்மர் சீசன் வீட்டில் தான் இருப்போம். பட்டு நாங்கள் வந்து எங்கள் மாமா வீடு, அதாவது அம்மாவோட அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருப்போம். ஸோ காலையில் கிளம்பி அங்கே போயிடுவோம். போனால் கண்டிப்பாக அங்கே வீட்டில் வந்து ஒரு 15லேருந்து 20 Nungu வந்து வாங்கி தான் வச்சுருப்பாங்க. ஸோ எந்த பேரம்பேத்தி வந்தாலும் எந்த பிள்ளை வந்தாலும் அங்கே இல்லைன்னே சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த Nungu சாப்பிட்டு தான் நாங்கள் வளர்ந்துருக்கோங்க. மெயினாக அந்த மேலே உள்ள அந்த வெள்ளை கலரில் வரும் பார்த்திங்களா, அந்த தோலை வந்து தோலோடு சாப்பிட்டு நான் பழகியிருக்கேன். பட் ஒரு சில பிள்ளைங்க வந்து சாப்பிடாது. சாப்பிட்டா அதை கூட வேஸ்ட் பண்ண விட மாட்டாங்க. அந்த தோலை மட்டும் பிச்சு வச்சிட சொல்லுவாங்க. வச்சுட்டு அவங்க வெத்தலை ஏதாவது போடுறப்ப அந்த தோலை உள்ளே வச்சு சாப்பிடுவாங்க. அந்த துவர்ப்பு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி அதை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாள் கழித்து எனக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக தான் தெரியும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஐஸ் ஆப்பிள், இங்கிலீஷில் வந்து ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்களாம். நிஜமாவே இந்த ஜெல்லி கண்டென்ட் உள்ள இந்த பொருளை வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. எங்கே கிடச்சாலும் வாங்கி கொடுங்க. இது வந்து சென்னையிலேருந்து வரப்போ 7 Nungu 50 ரூபா அப்படின்னு வாங்கியிருந்தோம். சென்னையில் இப்போ பாப்பா ஸ்கூல் கிட்டே கூட போட்டிருந்தாங்க. அவள் ஸ்கூல் முடிகிற அன்னைக்கு முந்தின நாள் செம கூட்டம் அங்கே வாங்குறதுக்கு. அங்கே வந்து 6 Nungu 50 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. பயங்கரமான கூட்டம் தான். க்யூவில் நின்று கூட வாங்கிட்டு போனாங்க. ஸோ நம்ம ஊரில் சென்னையில் வந்து கிடைக்கிறது ரேர்னாலும் நீங்கள் இப்போ எல்லோரும் ஹாலிடேஸ்க்கு எங்கே போகிறீங்களோ அங்கே இதெல்லாம் கிடச்சதுன்னா ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்கங்க. இதை வச்சு Nungu சர்பத்து, அதுக்கப்புறம் Nungu வச்சு நிறையா கூல்ட்ரிங்க்ஸ்லாம் தயாரிக்கிறாங்க வீட்டிலே. பட் அதுலேயும் வந்து நம்ம வந்து சுகர் ஏதாவது சேர்க்க தான் செய்கிறோம். ஸோ அப்படி இல்லாமல் இதையே டேரெக்டாக சாப்பிட பழகுங்க. அதுக்குள்ளே உள்ள அந்த சின்ன கொஞ்சோண்டி தண்ணி தான் இருக்கும், அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் என்ன செய்வேன்னா, அந்த மேலே உள்ள பருப்பை சாப்பிடுவேன். யாருக்கும் தெரியாமல் அந்த நொங்க நோண்டி உள்ளே இருக்க தண்ணியை மட்டும் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு யார் குடித்தா யார் குடித்தானா அது வாங்குறப்பே உடஞ்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான் சின்ன வயசில். ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் வேலைகள் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ கண்டிப்பாக இந்த சீசனில் இந்த ஐஸ் ஆப்பிளை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஸோ எனக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கும்போது எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்ததுங்க. தென்னை மரத்தை வச்சவன் தின்னுட்டு சாவானா, பனை மரத்தை வச்சவன் பார்த்துட்டு சாவானா. ஏன்னா ஒரு பனை மரம் வந்து விளைஞ்சி வர்றதுக்கு அவ்வளோ வருடங்கள் ஆகுமாங்க. ஸோ எங்கேயாவது பனை மரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து வெட்டுறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், நம்மளால் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட ஏதோ ஒரு மரம் இருக்குன்னா கண்டிப்பாக அதை பாதுகாத்து வாங்க. ஏகப்பட்ட டிஷ் வந்து பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கிது. எப்படி ஒரு தென்னை மரத்தில் உள்ள எல்லா பகுதிகளும் நமக்கு ஒரு வரப்பிரசாதமோ, அதே மாதிரி பனை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு Nungu, பதநீர், அதுக்கப்புறமா பனங்கிழங்கு, பனம்பழம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ரொம்ப சத்தான பொருட்கள் தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இது வந்து தேங்காய், அந்த தேங்காய் பூவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சவுக்கார்பேட்டில் தாங்க நான் ஷாப்பிங் போயிருந்தப்போ பார்த்தோம். இது வந்து மோஸ்ட்லி சென்னையில் அங்கங்கே கிடைக்கிது. பட் இந்த தேங்காய் பூ வந்து 60, 70, 80 அந்த ரேஞ்சில் வச்சுருப்பாங்க. பெரிய பூவாக இருந்தால் 100 கூட சொல்லுவாங்க. ஸோ இதுவும் சூப்பரான கண்டென்ட்டு தாங்க. கண்டிப்பாக இதையும் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த சீசனுக்கு வெள்ளரிக்காய், எங்கள் ஊர் வெள்ளரிக்காய் வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இங்கே வந்து கிடைக்கிறது வந்து ஒரு மாதிரி ரொம்ப க்ரீனிஷாக கிடைக்குது. எங்கள் ஊர் பக்கம் இருக்கிறது கண்டிப்பாக நான் அது கிடைக்கிறப்ப ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி பார்த்ததில் எதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, ட்ரை பண்ணியிருக்கீங்க, இப்போவும் சாப்பிட்டுட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் இதில் எதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் the video.